அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து இன்றியமையாத உணவு அல்லாஹுலேய தோதர் சல்லாஹ் வஸ்லம் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் உணவு அருந்தி கொண்டிருக்கும் பொழுது தொழுகையை நிலைநாட்டுகின்ற அழைப்பு விடுக்கப்பட்டால் தம் தேவைகளை முடிப்பதற்கு முன்பாக அவசரப்பட்டு எழுந்து விட வேண்டாம் இந்த செய்தி அப்துல்லாஹிமன் உமர் ரீல் லாஹன் ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸ்வஹி உல் ஆறு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அந்த வேலை தொழுகையை நிலைநாட்டுகின்ற ஒரு நேரமாக அமைய பெற்றால் அவசரகதியாக உணவை அவசரமாக சாப்பிட்டு விட்டு எழுந்துவிட வேண்டாம் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது உயிர் வாழ்வதற்கு தான் உணவு குழந்தை பிறந்ததிலே வாழ்நாளில் இறுதி காலம் வரை உயிருடன் வாழ உணவு மிக முக்கியமானது உணவு நம்மை படைந்த ரஷகன் நமக்கு வழங்கிய மாபெரும் அருள்கொடை இந்த அருள்கொடையை நம்முடைய அன்றாட தேவைக்கு தக்க மூன்று வேலைகளில் உண்டு மகிழ்வுடன் வாழ்கிறோம் பால்குடி பருவம் குழந்தை பருவம் காலை பருவம் உழைக்கும் பருவம் முதுமை பருவம் என பல நிலைகளை நாம் கடந்து வந்து இருக்கின்றோம் ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ப நாம் சாப்பிடக்கூடிய உணவின் மூலம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றன அன்றாட உணவில் புரோட்டீன் கொழுப்புச்சத்து வைட்டமின்கள் கனிமத்தாது உப்புக்கள் கலந்து அமையப்பட்டிருக்கின்றன இவை அனைத்தும் மனிதனுடைய உடல் வளர்ச்சிக்கு உடலின் செயலாக்கத்திற்கு உழைப்பிற்கு மன அமைதிக்கு உதவிபுரிகின்றன புரிகின்றன மேலும் இது உயிரோட்டத்திற்கும் இன்றியமையாததாக அமையப்பெறுகின்றது பெறுகின்றது பருவ உணவு அளவோடு உண்டு வளமோடு வாழ வேண்டும் என்பது முதுமொழி அளவுக்கு அதிகமாக உடலுக்கு அதிகமாக அதாவது உடல் உழைப்பிற்கு அதிகமாக உணவு உட்கொள்ளும் போது உடல் பெரிதாகி பல நோய்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது வயது உழைப்பு உடல் உழைப்பு உடல் உயரம் மார்பளவு இதனை அடிப்படையாக கொண்டுதான் அடிப்படையாக கொண்டு உட்கொள்கின்ற உணவின் அளவு வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் இதை இதனை மருத்துவர்கள் பிஎம்ஆர் என்று குறிப்பிடுவார்கள் நாம் உட்கொள்கின்ற உணவில் உள்ள ஒரு கிராம் புரோட்டீன் நாலு கலரி எரிதிறனையும் எரிக்கக்கூடிய திறனையும் ஒரு கிராம் ஹார்போஹைட்ரேட் நாலு கலேரி எரிதிறனையும் ஒரு கிராம் கொழுப்புச்சத்து எட்டு கலோரி எரிக்கும் திறனையும் கொடுக்கும் என்பது வரைமுறைப்படுத்தப்பட்ட அளவியலாக பார்க்கப்படுகிறது பிறந்த குழந்தைக்கு தினமும் சுமார் நூறு முதல் நூற்றி ஐம்பது கலோரியும் வளரும் பருவத்தில் ஐநூறு முதல் எண்ணூறு அளவு உண்டான கலோரியும் பதினாறு வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு அவரவரது வேலை செயல்நிலைகள் பணிகளை பொறுத்து மாறுபட்ட கல்லூரிகள் தேவைப்படுகின்றது என்று மிக தெளிவாக மனிதனுடைய உணவு குறித்து உண்டான உடலியல் ஆற்றலுக்கு தேவையான விஷயங்களை உணவியல் சார்ந்த ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள் இப்படிப்பட்ட இன்றியமையாத உணவை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி உன்னை கற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாம் பல்ல அல்லாஹருல்வானிஃபானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூ